மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள இலங்கையர்களின் வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றுகின்ற இலங்கையர்களின் வருமான வீதத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கடந்த மாதங்களை விட தற்போது இலங்கையர்களின் வருமான வீதம் குறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏப்ரல் மாதத்தை விட தற்போது பதினஞ்சு சதவீத வருமானம் குறைவடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் அரசியல் மற்றும் பொருளாதார நிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தினாலேயே இலங்கையர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள இலங்கையர்களின் வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.